வணக்கம் நண்பர்களே, welcome to seven second G K. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, பொதுத்தமிழ் டெஸ்ட் பேட்சில் வினாத்தாள் ஒன்பது தான் பார்க்க போகிறோம். டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் வகுப்பு தமிழில் வந்து இயல் ஒன்பது தான் பார்க்க போகிறோம். நண்பர்களே, நம்ம வீடியோ வந்து ஒன் வீக்கில் எவ்வளோ ரீச் ஆகுதோ அதை பொறுத்து தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணால் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். T N P S C and T N U S R B other exams வந்து படிக்கிற மாணவர்களுக்கு வந்து தமிழ் வந்து இம்பார்ட்டன்ட். அதனால் வந்து தமிழ் வந்து ஒரு டெஸ்ட் பேட்சாக கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அதை வந்து யூடியூப் சைடில் வந்து டெய்லியும் வந்து இரவு ஏழு மணிக்கு வந்து அப்லோட் பண்ணுறதா சொல்லியிருக்கோம். மேக்ஸிமம் வந்து டைம் வந்து வேரியபிள் ஆகும், ஆனால் டெய்லி வந்து அப்லோட் பண்ணிட்டு வரோம். நம்ம டெஸ்ட் பேட்சோட P D F and Google form link வந்து நம்ம டெலிகிராம் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். எதனா டவுட் இருந்தால் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஷின், எல்லா உயிர்கள் மீதும் இரக்கம் கொள்பவரே டேஸ் வாழ்வு வாழ்பவர் ஆவர் என்று கவிமணி கூறுகிறார். ஆன்சர் பி, நேர்மையான. கொஷின் நம்பர் டூ, தேசிக விநாயகனார் வாழ்ந்த நூற்றாண்டு? ஆன்சர் சி, இருபதாம் நூற்றாண்டு. கொஷின் நம்பர் த்ரீ, தேசிக விநாயகனார் முப்பத்தாறு ஆண்டுகள் எந்த துறையில் சிறப்பாக பணியாற்றினார்? ஆன்சர் டி, ஆசிரியராக. நண்பர்களே, எந்த டவுட்டாக இருந்தாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணால் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து சென்ட் பண்ணிவிட்டு உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக் வந்து சென்ட் பண்ணுங்கள். நம்ம ட நம்ம பொதுத்தமிழ் டெஸ்ட் பேட்ச் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிவிடுவோம். ஃபஸ்ட்டு ஒரு பத தேர்வு வந்து நம்ம டெலிகிராம் சேனல் கொடுத்துருக்கோம், தேர்வு வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். ஃபோர்த்து கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டவைகளில் தேசிய விநாயகர் எந்த பட்டத்தினை பெற்றவர்? ஆன்சர் ஏ, கவிமணி. கவிமணி தேசிக விநாயகனார். கொஷின் நம்பர் ஃபைவ், நண்பர்களே, நம்ம டெஸ்ட் பேட்சில் இருக்கவங்க வந்து நோட் பண்ணிக்காங்க. இது வந்து எப்படின்னா பிடிஎஃப்ல வந்து ஆன்சர் கொடுத்துருக்க மாட்டோம். நெக்ஸ்ட் என்னென்னா கூகுள் ஃபார்ம்லேயும் வந்து ஆன்சர் கொடுத்துருக்க மாட்டோம். இந்த கொஷினுக்கு வந்து ஆன்சர் வந்து ஏ தான். கொஷின் நம்பர் ஃபைவ், ஆசிய ஜோதி என்னும் நூல் எந்த நூலை தழுவி எழுதப்பட்டது? Answer A, life of Asia. Question number six, life of Asia என்னும் நூலானது எதனை பற்றி விவரிக்கிறது? ஆன்சர் சி, புத்தரின் வாழ்க்கை வரலாறு. Question number seven, life of Asia என்னும் நூலினை ஆங்கிலத்தில் எழுதியவர் யார்? Answer B, Edwin Arnold. Question number eight, ஒருவர் செய்யக்கூடாதது என்று புத்தர் கூறுவது யாது? ஆன்சர் பி, தீயவினை. கொஷின் நம்பர் நைன், எளிதாகும் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. ஆன்சர் சி, எளிது பிளஸ் ஆகும்.
கொஷின் நம்பர் டென், இனிமை பிளஸ் உயிர் என்பதனை சேர்த்தெழுதுக. ஆன்சர் சி இன்னுயிர். கொஷின் நம்பர் லெவன், பாலை எல்லாம் என்பதனை பிரித்தெழுதுக. ஆன்சர் பி பாலை பிளஸ் எல்லாம். கொஷின் நம்பர் டுவெல், புத்தரின் வாழ்க்கை வரலாற்றை கூறும் நூல்? ஆன்சர் ஏ ஆசிய ஜோதி. கொஷின் நம்பர் தேர்ட்டீன், சான்றோர் எதனை சிறந்த பண்பு என்று கருதுகின்றனர்? ஆன்சர் பி இரக்கம். கொஷின் நம்பர் ஃபோர்டீன், உலக உயிர்கள் எல்லாம் துன்பமின்றி இன்புற்று வாழ வேண்டும் என்று விரும்பியவர் யார்? ஆன்சர் பி புத்தர். கொஷின் நம்பர் ஃபிஃப்டீன், அரச வாழ்வை துறந்து நள்ளிரவில் அரண்மனையை விட்டு வெளிவந்தவர் யார்? ஆன்சர் சி புத்தபிரான். கொஷின் நம்பர் சிக்ஸ்டீன், புத்தர் எந்த மன்னரின் யாகசாலைக்கு சென்று ஆடுகளை காப்பாற்றி உயிர் கொலைகளை தடுத்து நிறுத்தினார்? ஆன்சர் சி பிம்பிசாரர். கொஷின் நம்பர் செவன்டீன், அக்காலத்தில் நாடெங்கும் நடைபெற்று வந்த உயிர் கொலைகளை தடுத்து நிறுத்தியவர் யார்? ஆன்சர் பி புத்தபிரான். கொஷின் நம்பர் எயிட்டீன், வாழும் உயிரை வணங்கிவிட்டால் இந்த மண்ணில் எவருக்கும் எளிதாகும் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? அதனை எழுதியவர் யார்? ஆன்சர் பி கவிமணி தேசிக விநாயகனார், ஆசிய ஜோதி. கொஷின் நம்பர் நைன்டீன், விடுபட்ட சொற்களை நிரப்புக. காடெல்லாம் மேய்ந்து வந்தது ஆடுதான், டேஸ் வருந்திட பாலையெல்லாம் தேடிவும் டேஸ் ஊட்டுவதும். ஆன்சர் ஏ கன்று மக்கள். கொஷின் நம்பர் டுவெண்ட்டி, பொருந்தாத ஒன்றினை தேர்ந்தெடுக்க. பூதளம் பூமி சரி, முற்றும் முழுவதும் சரி, கும்பி வயிறு சரி, பார் உலகம் இதுவும் சரி, அஞ்சினர் பரந்த உலகம் இது தவறு. ஆன்சர்ன்னு பார்த்தீங்கன்னா டி அஞ்சு மட்டும் சரி. ஏன்னா பொருந்தாத ஒன்று தான் கேட்குறாங்க, இது ஒன்று தான் பொருந்தலை. அஞ்சினருக்கு வந்து சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பயந்தனர். கொஷின் நம்பர் டுவெண்ட்டி ஒன், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் யார்? Answer C Vallalar. Question number twenty two, Vallalar எவ்வூரில் சத்திய தர்மசாலையை அமைத்து எல்லோருக்கும் உணவளித்தார்? Answer C Vadalur. Question number twenty three, தம் பொருளை கவர்ந்தவரிடம் டேஸ் காட்டியவர் வள்ளலார். ஆன்சர் டி அன்பு. Question number twenty four, Satya Dharmasalai என்னும் அமைப்பை தொடங்கியவர்? Answer C Vallalar.
Question number twenty five, Annai Teresa எந்த நோயின் தாக்கத்தினை எதிர்த்து தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தார்? ஆன்சர் பி தொழுநோய். கொஷின் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ், தமக்கென முயலா நோன்றால் பிறருக்கென முயல்னார் உண்மையானின் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer B Purananuru. Question number twenty seven, வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்ற கூற்றினை கூறியவர் யார்? ஆன்சர் ஏ அன்னை Teresa. Question number twenty eight, மக்களுக்கு செய்யும் பணியே இறைவனுக்கு செய்யும் பணி என்று தம் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்த அன்னை தெரசா அவர்களை தேடி வந்த பரிசு எது? ஆன்சர் ஏ அமைதிக்கான நோபல் பரிசு. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி நைன், அன்னை தெரசாவிற்கு அடுத்து அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கிய இந்தியர் யார்? Answer A Kailash Satyarthi. Question number thirty, Kailash சத்யார்த்தியால் தொடங்கப்பட்ட இயக்கத்தின் பெயர் என்ன? ஆன்சர் பி குழந்தைகளை பாதுகாப்போம். கொஷின் நம்பர் தேர்ட்டி ஒன், மனிதன் தனக்கென வாழாமல் பிறருக்கென வாழ எந்த குணங்கள் தேவை? பரிவு, நன்றி உணர்வு, அருள், பொறுமை, இன்சொல் பேசுதல், அன்பு. ஆன்சர் மேற்கூறிய அனைத்தும் சரி. Answer D. Question number thirty two, மனித நேயத்துடன் வாழ்பவர்களால் தான் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. Answer C. Question number thirty three, குழந்தைகளை டேஸ் மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றமாக கைலாஷ் சத்யார்த்தி கருதினார். ஆன்சர் பி தொழிலாளர்களாக. கொஷின் நம்பர் தேர்ட்டி ஃபோர், எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்துவது? ஆன்சர் சி மனித நேயம். கொஷின் நம்பர் தேர்ட்டி ஃபைவ், பொறுத்துக. வள்ளலார் பசியினை போக்கியவர், கைலாஷ் சத்யார்த்தி குழந்தைகள் உரிமைக்கு பாடுபட்டவர், அன்னை தெரசா நோயாளி நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர். ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா A. Question number thirty six, அணி என்பதற்கு என்ன பொருள்? ஆன்சர் பி அழகு. கொஷின் நம்பர் தேர்ட்டி செவன், கவிஞர்கள் கற்பனை திறத்தாலும் புலமையாலும் தம் இயற்றும் பாடல்களுக்கு அழகு சேர்க்கின்றனர். இதனை விளக்குவது டேஸ் ஆகும். ஆன்சர் சி அணி இலக்கணம். கொஷின் நம்பர் தேர்ட்டி எயிட், கவிஞர் தமது கருத்தை சுவையோடு சொல்வதற்கு உதவுவது டேஸ் ஆகும். ஆன்சர் சி அணி. கொஷின் நம்பர் தேர்ட்டி நைன், மருந்தை தேனில் கலந்து கொடுப்பது போல் கருத்துக்களை சுவைபட கூறுவது? ஆன்சர் சி அணி. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி, ஒரு பொருளின் உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது?
ஆன்சர் சி இயல்பு நவிற்சி அணி. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி ஒன், இயல்பு நவிற்சி அணியின் மற்றொரு பெயர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் பி தன்மை நவிற்சி அணி. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி டூ, தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு அங்கு துள்ளி குதிக்குது கண்ணுக்குட்டி என்ற பாடலினை எழுதியவர் யார்? ஆன்சர் ஏ கவிமணி. கவிமணி தேசிய விநாயகனார். பாரதியாரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணி. பாரதிதாசனோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினம். அதே கண்ணதாசனோட இயற்பெயர் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக ஆன்சர் சொல்கிறீங்கன்னு சொல்லி பார்ப்போம். கொஷின் நம்பர் ஃபார்ட்டி த்ரீ, ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது டேஸ் ஆகும். ஆன்சர் பி உயர்வு நவிற்சி அணி. நண்பர்களே, கொஷின் நம்பர் ஃபார்ட்டி த்ரீக்கு வந்து டெஸ்ட் சீரீஸில் வந்து ஆன்சர் ஏ கொடுத்துருப்போம். இயல்பு நவிற்சி அணி இல்லை, ஆன்சர் வந்து பி தான். இதை வந்து சேஞ்ச் பண்ணிக்காங்க. இப்போ வந்து டெஸ்ட் பேஸ்லேயே நீங்களும் வீடியோஸ் அப்லோட் பண்ணால் வீடியோஸ் வந்து பாருங்கள். இதனால் தவறுதான கொஷின் கொடுத்துருந்தா அந்த கொஷினை வந்து வீடியோஸில் வந்து சேஞ்ச் பண்ணி கரெக்டாக கொடுத்துருப்போம். கொஷின் நம்பர் ஃபார்ட்டி ஃபோர், குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று என்ற பாடல் வரிகள் எடுத்துரைக்கும் அணி எது? ஆன்சர் சி உயர்வு நவிற்சி அணி. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ், இல்லாமை வேண்டுவான் என்பன அனைத்தும் ஒன்று. ஆன்சர் டி கல்லாமை காக்கதான் நெஞ்சு. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி சிக்ஸ், இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னையும் செய்துவிடல். இக்குறள் எந்த தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் பி இன்னா செய்யாமை. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி செவன், உள்ளதை உள்ளபடி கூறும் அணியின் பெயர் என்ன? ஆன்சர் பி இயல்பு நவிற்சி அணி. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி எயிட், அன்னை தெரசாவால் காப்பாற்றப்பட்டு தொழுநோயால் கடுமையான வேதனைக்கு உள்ளானவர் யார்? ஆன்சர் பி மூதாட்டி. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி நைன், தொழுநோயால் பாதிக்கப்பட்ட மூதாட்டியுடன் உடனிருந்தவர் யார்? ஆன்சர் பி பூனை. நண்பர்களே, ஆன்சர் தெரிஞ்ச நண்பர்கள் வந்து கொஷின் நம்பர் ஐம்பதுக்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எந்த நன் யார் வந்து சரியாக ஆன்சர் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களோட கமெண்ட் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக வந்து பின் ப ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக வந்து பின் பண்ணி வைக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து வினாத்தாள் டென் வந்து பார்ப்போம். வினா வினாத்தாள் வந்து பத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட். இது வந்து ஆறாம் வகுப்போட ஃபுல் போர்ஷன் இருக்கும். இயல் ஒன்றுலேருந்து இயல் ஒன்பது வரைக்கும் வந்து ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நாளைக்கு வந்து அப்லோட் பண்ணுறோம். கூகுள் ஃபார்ம் அண்ட் பிடிஎஃப்ஸ் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன். நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.